வீடியோலாம் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கோம்.
சரிங்கண்ணா.
தீபாவளி கூப்பன் கூட நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நிறைய பேர்த்துக்கு எல்லா மாவட்டத்துக்கும் நல்ல பரிசு கிடச்சிருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நல்ல ஒரு சிறப்புமிக்க ஒரு இது.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம ஒரு ஒன் இயராக பார்த்துட்ருக்கோம் நம்ம சேனலில்.
ம்.
நம்ம ரேட்டெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம்.
தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம்.
ஏன்னா என்னுடைய அழைப்பு தமிழ்நாடு எல்லா ஊரும் வந்தீங்க, நடிகர் வெளியில நான் உத்தரவு வச்சேன், வேலை வச்சேன், எல்லா முயற்சி உங்களை உத்தரவு என்னால முயற்சி செஞ்சீங்க. எல்லா வந்து வந்தீங்க வச்சுக்கிறேன். உங்களால அதாவது வந்து பாத்தீங்கன்னா என்னால எவ்வளவு பண்ண அந்த அளவுக்கு நான் வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் எவ்வளவு மேல பண்ண உங்களையும் சேர்த்து திருப்பி நான் பண்ணணும் ஒரே காரணம் தான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன். அதுக்கு என்னோட இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லா தவறும் வாங்கிட்டேன். இருந்தாலும் நீங்க எனக்காக ஒரு பிராணமா இருந்து எல்லாத்தையும் எல்லா
போல்
எல்லாருக்கும் ரொம்ப நாளா பேசும்போது இந்த மாதிரி வேலை தண்ணி வந்து தண்ணி வந்து முடிச்சு தண்ணி வர சொல்லிங்க. அடுத்தது சாப்பாடு எக்ஸப்ட் பண்ணாத கொஞ்ச நேரம் ரிலீஸ் பண்ணிடுங்க. இங்க அடுத்து நாங்கள் வேற முடிச்சு போயிடலாம். அது மட்டும் கிடையாது. என்னுடைய அழைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை டீச்சர்ஸ் என்ன பண்ணீங்கன்னா எல்லா ஊரும் வந்துருக்காங்க. உங்களோட ஒரு பேர் நான் சொல்லி இன்னும் உங்களுடைய அழைக்கிற நீங்க வேற மனசுல. அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
எதிரிகள் எதிரிகள் தம் தம், அலறிட அலறிட தம் தம், அனலென புறப்படு தம் தம், தோழா கெட்டதை கண்டதும் தம் தம் பட்டன சுத்திட தம் தம் கட்டளை இட்டிடு தம் தம் தோழா.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. ஒரு விழி எரிமலை தம் தம், மறுவிழி பனிமலை தம் தம், இவனுக்கு நிகரில்லை தம் தம் தோழா. நிலமது அதிர்ந்திட தம் தம், கடலது பொங்கிட தம் தம், கர்ஜனை புரிவான் தம் தம் தோழா.
அச்சங்கள் உனை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ. 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீ.
ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும் மலை பாயுதே. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா. உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம். தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம்.